இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தி நம்முடைய சிந்தனைக்கு, என்னை தவிர தந்தையை அறிய முடியாது, தந்தை என்னை அறிந்திருக்கின்றார், நான் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டுமோ அவர்களுக்குத்தான் அந்த தந்தையை பற்றி நான் வெளிப்படுத்துவேன் என்று தெள்ளந்தெளிவாக கூறுகிறார் ஆண்டவர். ஏதோ ஒரு விதத்தில் பல நாட்களாக கிணற்றில் ஒரு தவளை வாழ்ந்து வந்தது. கிணற்று தவளை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் கடல் இருந்து வந்த ஒரு தவளை கிணற்றில் தவறி விழுந்து விட்டது. இந்த புதிதாக வந்த தவளையை பார்த்து கிணற்று தவளை கேட்டது, நீ எங்கிருந்து வருகிறாய் என்று. அதற்கு அந்த கடல் தவளை சொன்னது, நான் கடலில் இருந்து வருகிறேன் என்று. கடலா? நான் கடலை பற்றி இவ்வளவு நாள் கேள்விப்பட்டதே இல்லை என்று கிணற்று தவளை கூறியது. எவ்வளவு பெரிய கடலாக இருக்கும், இந்த கிணற்றளவு இருக்குமா என்று கிணற்று தவளை கேட்க, அதற்கு கடல் தவளை சொன்னது, இதைவிட பன்மடங்கு பெரிதாக இருக்கும் என்று. கிணற்று தவளை உடனே ஒரு இடத்திலிருந்து மூழ்கி இன்னொரு இடத்தில் எழுந்து, இவ்வளவு தூரம் இருக்குமா, இவ்வளவு பெரிதாக இருக்குமா என்று. ஐயோ, என்ன முட்டாள்தனமாக இருக்கின்றது, இதை விட ஆயிரக்கணக்கான மடங்கு பெரிது, ஒரு கரையிலிருந்து இன்னொரு கரைக்கு செல்ல முடியாது என்றெல்லாம் பல விதத்துல கடலை பற்றி கிணற்று தவளைக்கு விளக்கம் கூறியதாம். கடைசியில் அந்த கிணற்று தவளை கூறியது, கண்டிப்பாக கடல் என்றே ஒன்று இருக்க முடியாது, நான் கேள்விப்படவில்லை, ஆகையால் சொல்வது அத்தனையும் பொய் என்று கூறியதாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நம் மத்தியில நிறைய பேர் இப்படித்தான். நான் கடவுளிடம் உன்னை அழைத்துச் செல்கிறேன், கடவுளை எனக்கு தெரியும், நான் கேட்டால் கடவுள் கண்டிப்பாக நிச்சயமாக கொடுத்து விடுவார், நான் ஜெபித்தால் உனக்கு அற்புதம் நடக்கும், என்னிடம் நீ சொன்னாலே போதும், என்னை தொட்டாலே போதும், நான் கொடுக்கக்கூடிய பொருளை நீ வைத்திருந்தாலே போதும், உனக்கு அற்புதமும் அதிசயம் நடக்கும் என்று சொல்லக்கூடிய எத்தனையோ நபர்களை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்படிப்பட்ட மாலையை நீ அணிவித்துக் கொண்டால் உனக்கு கிடைக்காத செல்வம் கிடைக்கும், இப்படிப்பட்ட பொருள் உன்னுடைய வீட்டில் இருந்தால், அல்லது இந்த திசையில் இருந்தால், அல்லது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படிப்பட்ட நிலையில் நீ வைத்தீர் என்றால், அல்லது இந்த இடத்தில் வைத்தீர் என்றால் உனக்கு பணம் கொட்டோ கொட்டு கொட்டும் என்று பலதரப்பட்ட விதத்துல மக்களை திசை திருப்பக்கூடிய சூழ்நிலைக்கு மத்தியில ஆண்டவர் இந்த நாளிலே அருமையாக கூறுகிறார், என் தந்தை என்னிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்திருக்கின்றார். தந்தையை தவிர வேறு யாரும் மகனை அறிய, மகன் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டுமோ அவர்களுக்கு வெளிப்படுத்துவார். அவரும் இன்றி வேறு யாரும் தந்தையை அறிய முடியாது என்றெல்லாம் இந்த நாளிலே ஆண்டவர் கூறுகிறார். ஏன் ஆண்டவர் இவ்வாறாக பேசுகிறார் என்றால், அறிஞர்களும் மூப்பர்களும் தங்களுக்குத்தான் அத்தனை அறிவும் உண்டு, அத்தனை கடவுள் அனுபவம் உண்டு என்றெல்லாம் அவர்கள் பெருமையாக பேசிக்கொண்டார்கள், பெருமையாகவே வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் கூறுகிறார். சொல்வார்கள் அல்லவா, மேதாவித்தனம், எனக்குத்தான் எல்லாம் தெரியும், என்னை தவிர வேற யாருக்கும் தெரியாது, எனக்குத்தான் எல்லாம் அறிவும் உண்டு, படிப்பும் உண்டு என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கு மத்தியில ஆண்டவர் இவ்வாறாக விளக்கி கூறுகிறார், என்னை இன்றி வேறு யாரும் தந்தையை அறிய முடியாது, செல்ல முடியாது என்று. அப்படி என்றால் நானே வழி, என் வழி இன்றி யாரும் அங்கு வர முடியாது, விண்ணகத்திற்கு வர முடியாது என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட உண்மையான நம் இயேசு ஆண்டவரை பின்பற்றி இதோ அவரிலே வாழ, அவராக வாழ, அவரோடு இணைந்து வாழ இந்த நாளிலே அவரின்றி எனக்கு வேறு யாரும் இல்லை என்ற நம்பிக்கையோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீ இன்றி இந்த உலகு இல்லை, நீ இன்றி நாங்கள் இல்லை, எல்லாம் நீரே. படைத்தவரும் பராமரிப்பவரும் பாதுகாப்பவரும் எங்களை அன்றாட வழிநடத்துபவரும் நீரே. உம்மை அறிந்து கொள்ள, இன்னும் உம்மிலே வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.